எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
அது வந்து எதிர்பார்த்ததா, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது சட்டமன்ற தீர்மானத்தில் நிறைவேற்றி அதை அமைச்சிருக்கிறோம்.
நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் PM Sri என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த PM Sri திட்டத்தில் ஒரு 400-500 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடங்கள். அதிலே இந்தி இருக்கும், அதுபோல் PM Sri திட்டத்திலும் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன 400-500 கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு 400-500 கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார். 48,000 கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் 48,000 கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த 500 கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால், எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய் வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. நீ சொல்லு, அந்த பணமும் எங்களுக்கு தந்தால் நல்லது, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு போ. இல்லாவிட்டால் இதெல்லாம் 500 கோடி 800 கோடி என்ன பெரிய தொகையா? நாங்கள் கடனே 8 லட்சம் கோடி வைத்திருக்கிறோம், இதில் என்ன 500 கோடியும் 300 கோடியும் வந்து என்ன ஆக போகிறது? ஆனால் இதனாலே தான் வாத்தியார்களுக்கு, ஏனென்றால் வாத்தியார்களுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் சம்பளம் போடாமல் வைத்திருந்தார்கள். இன்னமும் நம்முடைய நாட்டில் கல்லூரிகளில் வேலை பார்க்கின்ற ஆசிரியர்களில் 7,000 பேர் 15,000 ரூபாய் சம்பளத்திற்கு வந்து 25,000 ரூபாய் சம்பளத்திலே தான் இன்னும் 30-40 ஆண்டுகளாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நிரந்தரமாக்க முடியவில்லை. நிரந்தரமாக்கினால் 1 லட்சம் சம்பளம் கொடுக்க வேண்டும். ஆகவே அவனை 15,000 20,000 வைத்து தேய்ப்பது என்று நீ முடிவெடுத்தால் இது என்ன அரசாங்கம் நடத்துகிற லட்சணமா என்று கேட்கின்றேன் நான். எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு ஊரில் ஒரு செட்டியார் இருந்தார், ரொம்ப வசதியானவர், ரொம்ப வசதியானவர். ஒரு திருடன் ரொம்ப நாளாக அவரை கவனித்து கொண்டே இருந்தான். இவர் வீட்டிலே அடித்து விட்டால் பிறகு வாழ்க்கைக்கு நாம் செட்டில் ஆகி விடலாம் என்று முடிவு செய்து, அந்த காலத்தில் கண்ணக்கோல் வைத்து திருடுகிற பழக்கம் உண்டு. ஆகவே ஒரு அமாவாசையை தேர்ந்தெடுத்தான். கும்மிருட்டாக இருக்கும் அன்றைக்கு போய் கண்ணக்கோல் வைப்போம் என்று அவன் முடிவெடுத்தான்.
சரி என்று சொல்லி நல்ல மழை பெய்திருந்தது, அமாவாசை இருட்டு. செட்டியார் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்தார். இவன் போய் சுவரிலே கண்ணக்கோல் வைத்தான். வைத்து சுவரை தோண்டி கொண்டே வந்தான். ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு அது வந்த பிறகு நிறுத்தி, ஒரு ஆள் நுழைகிற அளவுக்கு வந்த பிறகு இவன் உள்ளே தலையை விட்டான். மழை வேறு பெய்திருந்தது, சுவர் வேறு பொது பொது இருந்தது. அந்த சுவர் அப்படியே உடைந்து அவன் மீது விழுந்து அவன் செத்து போய்விட்டான். காலையிலே செட்டியார் எழுந்து பார்த்தபோது இவன் பிணமாக கிடக்கிறான். இதற்குள் அவனுடைய மனைவி ரொம்ப கெட்டிக்காரி. செட்டியார் வீட்டுக்கு போயிட்டு 4 மணிக்கெல்லாம் வந்திருக்கணுமே, இன்னும் வரவில்லையே என்று சொல்லி அவள் அங்கிருந்து தேடி வந்தாள். கணவன் பிணமாக கிடப்பதை பார்த்தாள். உடனே நேர அரசனிடம் போனாள். கணவரே, அரசரே, என்னுடைய கணவனை இந்த செட்டியார் கொன்று விட்டார் என்று சொல்லி அவள் ஒரு புகார் அளித்தாள். உடனே மன்னன் என்ன ஏதென்றே கேட்கவில்லை. நம்ம PMC திட்டத்தை பற்றி முதல்வர் பேசிய பேச்சு போல உடனே நேர காவலனை அனுப்பி செட்டியாரை பிடித்து கொண்டு வா என்று சொன்னான். வந்தவுடன் மன்னன் கேட்டான், செட்டியார் உன் வீட்டில் தானே செத்தார்? ஆமாம். உன்னுடைய சுவர் இடிந்து விழுந்துதானே செத்தார்? ஆமாம். அப்படியானால் அந்த சாவுக்கு காரணம் நீதானே என்று கேட்டார். செட்டியார் நினைத்தார், அவன் திருடன் கண்ணக்கோல் வைத்து சுவர் உடைந்து செத்திருக்கிறான், ஆனால் மன்னன் கேட்கிறான் உன்னுடைய வீட்டில் செத்தான், நீதான் பொறுப்பு என்று. சரி, இவனிடம் நாம் அது மாதிரி பேசினால் சரியாக வராது என்று சொல்லி உடனே ஆமாம் செத்து போய்விட்டார். ஆனால் அரசே, அதற்கு நான் பொறுப்பில்லை. இந்த கொத்தனார் ரொம்ப சொத சொதவென்று சுவரை கட்டி விட்டார், ஆகவே அந்த திருடன் செத்து விட்டான். நான் கொடுத்த பணத்திற்கு ஒழுங்காக கட்டியிருந்தால் செட்டியார் செத்திருக்க மாட்டார், கொத்தனாரை கேளுங்கள் என்று சொன்னான். கரெக்ட், கொத்தனாரை கூட்டி கொண்டு வா என்றான். கொத்தனார் வந்தார். ஆஹா, ரொம்ப முட்டாளாக இருக்கிறான், செட்டியார் போன வழியிலே போக வேண்டியதான் என்று அவன் சொன்னான். அரசே, நான் தான் கட்டினேன், அது சொத சொத என்று இருந்தது, எனக்கு தெரியாது. இந்த சித்தாள் தண்ணீரை அதிகமாக ஊற்றி கலந்து விட்டாள், ஆகவே இது சித்தாள் பொறுப்பே தவிர என் பொறுப்பில்லை என்றான். மன்னர் கரெக்ட், சித்தாளை கூட்டி கொண்டு வா என்றார். சித்தாள் வந்தாள். வந்து சொன்னாள், எப்பவும் ஒரு சின்ன பானையில் தண்ணீர் வைத்து வாய் சின்னமாக இருக்கும், அதிலே நாங்கள் தண்ணீர் ஊற்றி அதை கலப்போம். இந்த தடவை மண்பாண்டம் செய்து தந்தவன் வாயை பெரிதாக வைத்து விட்டான், அதனாலே தண்ணீர் பொதுக்கென்று விழுந்து விட்டது, அதனாலே நான் பொறுப்பில்லை என்றான். சரிதான் சரிதான், அந்த மண்பாண்டம் செய்பவரை கூட்டிக் கொண்டு வா என்றான் மன்னன். அவர் வந்தார். அவர் வந்தவுடன் இவன் கேட்டான், ஐயா, நான் எப்பவும் அளவாகத்தான் வாயை வைப்பேன், இந்த அம்மா சொல்வது சரிதான், ஆனால் நான் அந்த சமயம் அதை வாயை வணைந்து கொண்டிருந்த போது இந்த ஊர் நாட்டியக்காரி அந்த வழியாக போனாள்.
நான் நிமிர்ந்து பார்த்தேன், வாய் அகண்டு விட்டது. இவள் சல் சல் என்று போயிருக்காவிட்டால் வாய் அகன்றிருக்காது, அவளை கேளுங்கிறான். சரி என்று நாட்டியக்காரியை கூட்டிக் கொண்டு வர சொன்னான். நாட்டியக்காரி சொன்னார், அரசே நீங்கள் ஆள் அனுப்பியிருந்தீர்கள், வந்து என்னோடும் இருந்து விட்டு அந்த சாரோடும் இருந்து விட்டு போ என்று நீங்கள் ஆள் அனுப்பியிருந்தீர்கள். அந்த சாரை பற்றி பேசாதே, போஸ்ட் அடிப்பான், சாரை பற்றி பேசாது. நான் போகின்ற வழியில் குயவனுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொன்னால் கேஸ் டிஸ்மிஸ் போங்கடா என்று சொல்லிவிட்டார். இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியினுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ. இந்த துக்ளக் விழாவில் பேசுகின்ற போது தான் சொன்னேன். அதனாலே ஒரு மனிதனாக ஒன் மேன் ஆர்மியாக அவர் ஒரு 30-40 ஆண்டு காலம் நடத்திய அரசியல் எல்லா அறிவான மக்களையும் போய் தொட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு சிறந்த மனிதர். அவருக்கு பின்னால் இன்னொரு சிறந்த மனிதர் குருமூர்த்தி. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதுகிற கட்டுரைகளை எல்லாம் நான் படிப்பேன். ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தையும் ஒரு பெரிய பழைய மத்திய மந்திரியையும் ஒப்பேற்றப் போகிறார் என்று நினைத்தேன். எப்படி தப்பித்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த எழுத்துக்கள் அவ்வளவு வலிமையாக இருந்தன. அவ்வளவு சான்றுகளோடு அவர்களுடைய ஊழலை பற்றி அவர் எழுதினார். ஒரு மத்திய மந்திரியிடையே. பின்னால் அவர் 100 நாள் திகார் சிறைச்சாலைக்கு போய் வந்தார் என்பது வேறு. ஆனால் நான் நினைத்தேன், இவர்களுடைய அரசியல் ரெண்டுமே ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், தமிழ்நாட்டு கார்ப்பரேட் நிறுவனம், அவர் மத்திய அமைச்சர், ரெண்டு பேரையும் பற்றி அவ்வளவு விரிவாக தெளிவாக சான்றுகளோடு, அதுவும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் அரை பக்கம் எழுதுவார். அப்படி எதையும் அஞ்சாமல் சொல்வதற்கு ஒரு மனநிலை வேண்டும். அந்த மனநிலை இந்த ஆசிரியர்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அது ரொம்ப அபூர்வமானது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
மக்களை ஏமாற்றி வாக்குகளை ஜேப்படி பண்றது திமுகவுக்கு கை வந்த கலை. ஏன்னா 67 இவங்க முதல்ல எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க? CN Annadurai சொன்னாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தா ரூபாய்க்கு 3 படி அரிசி போடும். எங்க ஊருக்கு பெரியவர் பக்தாவச்சலம் வந்திருந்தார் 67 தேர்தல் பிரச்சாரம். அவரு காரைக்குடி காந்தி திடல்ல தான் கூட்டம். அவர் சொல்றாரு, முத அடி உழவுக்கு இவ்வளவு ரூபாய் செலவு.
அதுக்கப்புறம் அடி உரம் போட, அப்புறம் உழ நாத்தங்காலுக்கு, அப்புறம் நாத்து நடுறவங்களுக்கு, அப்புறம் மேல் உரத்துக்கு, அப்புறம் களை புடுங்க, அதுக்கப்புறம் கடைசியில் அறுவடை. இவ்வளவு செலவாகும். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு மூட்டை விளையும். அதிகபட்சம் 40 மூட்டை, அதுக்கு மேல விளையாது. நான் வந்து ஃபார்மரும் இல்லை, பிரசன்ட் ஃபார்மர், பிராக்டிசிங் ஃபார்மர். இன்னைக்கும் கறவைக்கார வரலைன்னா 10 மாடு நானே கறப்பேன். எங்க ஊர்ல பெரிய கோனார் யாரு? H. ராஜா தான். ரூபாய்க்கு 3 படி போடுவேன்னாரு. என்ன நினைச்சாரு? சும்மா அடிச்சு விடு. எப்படி அந்த அம்மா சென்னை மேயர், அவங்க பேர் என்ன பாவம், பிரியா. இந்த பக்கத்தில் உட்கார்ந்து நம்ம அல்லோலியா பாபு அந்த அம்மா பேட்டி கொடுக்குது. நான் நடக்காது பேசவே மாட்டேன், நடந்ததை சொல்றது நீங்க கொஞ்சம் அப்படியே நினைவுல வச்சுக்கிற மாதிரியா ரசிக்கிற மாதிரியா சொல்றது, அவ்வளவுதான் என் வேலை. அப்ப இந்த அல்லோலியா பாபு சொல்றாரு, அடிச்சு விடு அடிச்சு விடு சொன்னாரா இல்லையா? டிவியில எல்லாரும் பார்த்தோம், அடிச்சு விடு. அது அண்ணா துறையிட்ட கத்தண்டது தேர்தல்ல, அடிச்சு விடு 3 படி. இத பக்தவச்சலம் எதிர்த்த உடனே மறுநாள் திமுக காரன் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட், 10 லட்சத்துக்கு அண்ணா பதில் சொல்லுவாருன்ட்டான். சரி, அண்ணாதுரை பதில் என்ன சொல்றாருன்னு கேட்போமே. ஏன்னா பக்தவச்சலம் பேசினதை கேட்டோம், இப்போ அண்ணாதுரை என்ன சொல்றாருன்னு கேட்போம். அண்ணாதுரை சொன்னாரு, சிரிக்கப்படாத இடையில, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவச்சலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான்னு அண்ணாதுரை கேட்டார். ஆமா, அண்ணாதுரை குழந்தை உண்ட. இந்த மாதிரி அண்ணாதுரை பேசுனதை எழுத்தா போல உட்கார்ந்து கைதட்டின முட்டாள்கள் அவன் தான் திராவிடியன் ஸ்டாக். திராவிடியன் ஸ்டாக்னா என்ன? முட்டாள்கள் கூட்டம். இது H. ராஜா சொல்லல, அதே காந்தி திடல்ல 2 வருஷம் கழிச்சு 69ல வந்து ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எழுத்தாப்பு இருக்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுறான். அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கொண்டு வருவார். எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணுங்கிறாரு, எல்லா நாயும் கை தட்டுறது.
அவை திராவிடியன் ஸ்டாக்னா இப்ப என்னன்னு தெரியுதா? ஆனா என்ன ஆச்சு, சும்மா அடிச்சு விட்டார் அண்ணாதுரை, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டார். உடனே பாருங்க, இவங்க தமிழை வச்சு விளையாடுற விளையாட்டு, 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம். போச்சா? ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிருச்சு? 3ல 1 குறைஞ்சிருச்சு. 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம். சரி, அந்த ஒரு படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க? அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை. அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஆட்சி பற்றி நேற்றுக்கு விக்கிரவாண்டியிலேருந்து வரேன். நேற்று பொதுக்கூட்டம் எங்க? விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விஷச்சாராய சாவு. 68 பேரை கொலை பண்ணின ஆட்சி இந்த ஆட்சிங்கிறேன் நான். Government of murderers. ஆமா, பார்லிமெண்ட்ல கண்டனூர் சிதம்பரம் என்ன சொல்றாரு? We demand, we demand, we demand, we demand, we demand 5 வாட்டி டிமாண்ட் பண்ணாரா? சிதம்பரம் பேசினது கேட்டோமா? அதுல வி டிமாண்ட்ல என்ன ஒரு டிமாண்ட் சொல்றாரு? நீட்டு தேர்வை ரத்து பண்ணணும். ஆமா, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010 அந்த பில்ல முன்மொழிஞ்சதை யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாமக்கல் எம்பி யார் அவரு? காந்தி. அதுதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம், காந்தி செல்வனா காந்தி ராஜனான்னு. ஏன்னா இப்ப எங்க அக்கா குண்டாசுல போட்டிருந்த ஒரு காந்தி மந்திரியா இருக்கானே, ஐயோ எம்ஆர் காந்தி நம்ம எம்எல்ஏ, ஒரு ஆள் மந்திரியா இருக்கான் தெரியுமா? அந்த ஆள் பேரும் காந்தி, அதனால குழப்பம். சரி, நமக்கு நாமக்கல்ல சேர்ந்த மத்திய அமைச்சரா இருந்த திமுக காரர் காந்திராஜன், அவர் தான் நீட்டு மசோதாவே கொண்டு வந்தது. கத்தி எடுத்து கொடுக்கல திமுக காரன், கொலையே பண்ணது திமுக தான்.
கோ அக்யூஸ்டு இல்ல, நீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் அக்யூஸ்டே டிஎம்கே தான், அவங்க உண்டதுதான். சரி, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டுல நீட் வேணும்னு வாதாடியது யாரு? சாட்சா சிதம்பரத்தின் துணைவி திருமதி நளினி சிதம்பரம். நான் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கார அம்மா காலடியில உட்கார்ந்து உபதேசம் வாங்கிக்கணும் வந்தாவது சிதம்பரம் பேசியிருக்கணுமா இல்லையா? அந்தம்மா வாதாடிச்சு. நான் கேட்கிறேன், சிதம்பரம் வக்கீல் தானே? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனாலதான் நீட்டு வந்தது, பிஜேபியால இல்ல. மாண்புமிகு பிரதமர் மோடிக்கும் நீட்டுக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, அங்கேயும் நீட் வேணும்னு வாதாடியது திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். அது வந்த பிறகு அத மாத்தணும்னா என்ன வழி? நம்ம பாராளுமன்ற ஜனநாயகத்தை நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போக விரும்புறதுனால கேட்கிறேன், ரிவ்யூ பெட்டிஷன் போடியா? இங்க வழக்கறிஞர் யார் யாரு வக்கீல் இருக்கீங்களா? இங்க மேடையில இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, தப்புன்னு நினைக்கிறீங்க, நத்திங் ராங். ஏன்னா நான் லா காலேஜ் படிக்கையில எங்க ப்ரொஃபசர் சுந்தர்ராஜன் இருந்தார், பிரின்சிபல் ஆஃப் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி. அவர் சொல்லுவாரு, சுப்ரீம் கோர்ட்டு தான் லாஸ்ட் ரிசார்ட்னு ஏன் சொல்றோம்? சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இறுதின்னு நாம சொல்ற காரணம் நியாயம் கிடைத்து விட்டது என்கின்ற காரணத்தால் அல்ல. The dispute has to be stopped somewhere. எங்கேயோ இந்த சச்சரவுக்கு முடிவு வேணும், அதனால சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிட்டோம். That doesn't mean that justice will be rendered. எங்க லா காலேஜ் ப்ரொஃபசர் எனக்கு சொல்லி கொடுத்தது. அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட்டு செயல்பாட்டில் இருக்குன்னா, முதுகெலும்பு இருந்தா, நேர்மை இருந்தா, அறிவு இருந்தா செய்ய வேண்டிய வேலை என்ன? You prefer a review petition. சட்டமன்றத்தில் தீர்மானமா? அது துண்டு சீட்டு. நீங்க துண்டு சீட்டுனோடனே உங்களுக்கு வேற ஞாபகம் வரக்கூடாது.